நாங்க சொன்ன மாப்பிள்ளை நீ ஏன் வேணாங்கிற? இல்ல நாளைக்கு நாங்க கொண்ட ஜாதக.
அப்பா, நான் ஆல்ரெடி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் சொன்னல, பெருசா பேசுனீங்க. என் பொண்ணு தலையில கல்லு போட மாட்டா அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசுனீங்க. இப்ப என்னாச்சு? இப்ப நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பண்ணி வச்சுட்டால. எனக்கு அப்பவே சந்தேகம். அப்பப்ப போன் பேசுவா, நான் போனா திடீர்னு போனை கட் பண்ணிடுவா. ராத்திரியில ரொம்ப நேரம் பேசுவா. உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லிருப்பேன், ஆனா நீங்க அப்படியே என் வாயை அடைச்சிட்டீங்கல்ல. இப்ப சொல்லிட்டால.
ஏய் ஏய் இரு, இப்ப என்ன அவ கொலை குத்தமா பண்ணிட்டா? லவ் தானே பண்ணிருக்கா, அவ்வளவுதானே. திவ்யா நீ சொல்லுமா, யாருமா அந்த பையன்?
அப்பா, அவன் பேரு அருள், காஃபி ஷாப்ல ஒர்க் பண்றான்.
காஃபி ஷாப்பா? டீ கடையில வேலை பாக்குறான்னு சொல்லு, காஃபி ஷாப்னு கௌரவமா சொல்ற.
அப்பா, அவன் நிஜமாவே காஃபி ஷாப்ல தான் ஒர்க் பண்றான். ஃபியூச்சர்ல ஒரு காஃபி ஷாப் சொந்தமா வைக்கணும்னு ஒரு எய்ம்ல தான்ப்பா இருக்கான்.
இட்ஸ் ஓகேமா, சரி. இத்தனை நாளா நீ சொல்லாம வச்சிருந்த பாரு, அதுதான் தப்பு. நீ சொல்லியிருந்தேன்னா எப்போ முடிவு எடுத்திருக்கலாம்லம்மா. சரி ஒண்ணு பண்ணலாம்.
என்னப்பா?
நீ அந்த பையனை வர சொல்லு.
அப்பா, எப்படி அவனை சடனா வர சொல்றது?
பயப்படாதம்மா, வேணா ஒரு ஈவினிங்க வர சொல்ல, அப்பா பேசுறேன்.
சரிப்பா.
என்னங்க?
இரு, எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பையன் வரட்டும், பாத்துக்கலாம். Don't worry.